தென்னாடி Sivan ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக குலத்திற்கும் சதாசிவநாதர் ஆலயத்தின் அடியேன் நம்மளுடைய sriarutv என்னக்கூடிய அந்த யூடியூப் சேனலில் நிறைய வகையான மனிதர்கள் வாழ்க்கையில் எவ்வாறு வெற்றி அடைவது, தன் பிரச்சனைகளை எவ்வாறு தீர்த்து கொள்வது, நாம் பிரச்சனைக்கு யார் காரணம் என பல பதிவுகளை அடியேன் பதிவிட்டு வந்து கொண்டிருக்கின்றேன். இதற்கு என் அன்பு சகோதர சகோதரிகள் நிறைய பேர் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளத்திற்கும் சதாசிவநாதர் அருளும் அருகருணையும் பெற்று உங்கள் குடும்பங்கள் தலைவிரிச்ச மரம் போல் தழைத்து சிறப்புற்று விளங்க அடியேன் எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு, நம்முடைய வாழ்க்கையில் மனிதனுடைய வெற்றி என்ற இலக்கை அடைவதற்கு, அவன் நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு, அவன் செல்கின்ற பாதை செம்மையாகவும் சிறப்பாகவும் இருப்பதற்கு அவனுக்குள்ளே சில தடையாக இருக்கக்கூடிய ஆறு வகையான குணங்கள். இந்த ஆறு வகையான குணங்களை ஒரு மனிதன் சரி செய்து விட்டான் என்றால் அவன் வாழ்க்கையில் சத்தியமான ஒரு வெற்றி இலக்கை அடைந்தே தீருவான். இது உறுதியானதாகும். அப்படி இந்த ஆறு வகையான செயல்பாடுகளில் நம்முடைய முன்னோர்கள், அரசர்கள், ஞானிகள் நிறைய பேர்கள் எப்படியெல்லாம் அதில் மாட்டிக்கொண்டு சிக்குண்டு பின்னி பிணைந்து தன் வாழ்க்கையை அழித்து கொண்டார்கள், தன் எதிர்காலமே இல்லாமல் போய்விட்டது அவர்களுக்கு என்பதற்கு நம்முடைய இலக்கியங்களும் சரி, நம்முடைய சாஸ்திரங்கள் நிறைய வகையான விஷயங்களை நமக்கு எடுத்து சொல்கின்றன. அப்படி பார்க்கின்ற சமயத்தில் ஒரு மனிதனுடைய காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், மாச்சரியம், இந்த ஆறு வகைதான் மனிதனை நிலைநிறுத்தக்கூடிய சமுதாயத்தில் அவன் வெற்றிக்கும் தோல்விக்கும் அடிப்படையாக இருப்பது இந்த ஆறு வகையான குணங்களாகும். இந்த ஆறு வகையான குணங்களை தூண்டுவது என்ன என்று நாம் பார்க்கின்ற சமயத்தில் நம்முடைய மனமாகும். ஏற்கனவே சில பதிவுகளை போட்டிருந்து மனம் என்றால் என்ன, புத்தி என்றால் என்ன அப்படி என்று. அப்ப இந்த மனமானது நம்முடைய புத்தியை பரமாத்மாவை சொல்லை கேட்காமல் ஜீவாத்மாவுடைய சொல்லை கேட்டு அவன் வாழ்க்கையில் சின்னாபினமாகக்கூடிய செயல்பாடுகளாகும். இப்ப முதலில் பார்க்கக்கூடிய விஷயம் காமம். தவறே செய்யாத ஒரு மனிதனை, உலகத்தில் உத்தமனாக வாழக்கூடிய ஒரு மனிதனை, தன் வாழ்க்கையில் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதனை இந்த காமம் என்ற செயல்பாடுகள் ஈடுபடுகின்ற பொழுது அவன் செயல்கள் அத்தனையும் பாழாகி நாசமாகி அவன் எடுத்த செயல்கள் இதற்கு முன்னால் அழகாக 99% ஒரு காரியத்திலே போராடி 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 கஷ்டப்பட்டு நொந்து நூலாகி வெற்றி என்ற இலக்கை அடைகின்ற அந்த 99% வெற்றி அடைந்து விட்டு ஒரே ஒரு சதவீதம் அந்த வெற்றி இலக்காக காத்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவன் இந்த காமமானது பற்றி கொண்ட சமயத்தில் இந்த 99% வீணாகி விடுகிறது, அழிந்து போகிறது. இதற்கு உதாரணமாக நம்முடைய சிலப்பதிகாரத்திலே மிக நல்லவனாகவும் உத்தமனாகவும் தன் தொழிலே செம்மையமாகவும் கவனித்துக் கொண்டிருந்த கூடிய கோவலனுடைய வாழ்க்கை இதே நமக்கு ஒரு உதாரணமாகும், எடுத்துக்காட்டாகும். அவன் அந்த மாதவியின் மீது அந்த காமம் என்ற உணர்வில் ஆசைப்பட்ட பொழுது என்ன ஆனது? அவனுடைய தொழிலை இழந்து, வாழ்க்கையை இழந்து, கடைசியிலேயே அவன் உயிரையே என்ன பண்ணுகிறான், மாய்த்து கொள்கின்ற அளவிற்கு அந்த காமமானது அவனை அழித்து விட்டது. அதுக்கு இரண்டாக பார்க்கக்கூடியது பார்த்தோம்னாக்க குரோதம். இந்த குரோதம் என்பது பார்த்தோம்னா கோபம். மனிதனுடைய வாழ்க்கைக்கு முதல் அவனுடைய வெற்றிக்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயம் கோபமாகும். பொறுத்தவர் பூமியை ஆழ்வார், பொங்கினவர் காட்டை ஆழ்வார் என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள். இந்த கோபத்தின் காரணமாக சோழ நாட்டை ஆண்ட மன்னன் திருமறையான் எனக்கூடிய அந்த அரசன் வந்திருக்கக்கூடிய அந்த புலவர்களையெல்லாம், எளிமையான புலவர்களெல்லாம் அவளுடைய அவையில் இருக்கக்கூடிய புலவருடைய சொல்களை கேட்டு கேலியும் கிண்டலும் செய்து அவமானப்படுத்திய அந்த புலவனுக்கு பாடம் கற்றுக் கொடுப்பதற்காக காளமேக புலவர் சென்ற பொழுது காளமேக புலவருடைய செயல்பாட்டினால் கோபம் கொண்ட அந்த திருமறையான் என்ற சோழ நாட்டை ஆண்ட அரசன் தன்னுடைய அரமனை இழந்து, தம்முடைய அந்தஸ்தை இழந்து கோபத்தின் காரணமாக எல்லாத்தையும் துறந்து விட்டான் என்பது வரலாறாகும். அவன் மட்டும் கிடையாது, நம்மை சார்ந்தவர்களை நாம் நிறைய பேர்த்தே பார்த்திருக்கலாம். கோபத்தின் காரணமாக தன்னை அழித்துக் கொள்வார்கள். தன்னை அழிக்கக்கூடிய பெரிய ஆயுதம் என்பது கோபமாகும். வீடுகளிலே கணவன் கோபப்படும் போது மனைவி தாழ்ந்து போதல், மனைவி கோபப்படும் போது கணவன் தாழ்ந்து போதல், அப்படி தாய் தகப்பன் கோபப்படும் போது குழந்தைகள் தாழ்ந்து போதல், இது மாதிரி இருந்தால் அந்த வாழ்க்கை செம்மையாக இருக்கும். ஒரு நண்பர்கள் நல்ல விஷயம் சொல்லும் போது கோபப்படாமல் இருத்தல். இப்ப இந்த கோபம் என்பது தன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த புத்தியில் இருக்கக்கூடிய பரமாத்மாவை கொன்று ஜீவாத்மாவினுடைய உச்சகட்டத்துக்கு சென்று அவனை அழிக்கக்கூடிய விஷயமாகும். மூன்றாவது பார்க்கக்கூடியது மோகம். இந்த மோகம் என்று சொல்லக்கூடிய செயலினால் எப்படி நம்முடைய சாஸ்திரத்திலே சந்திர பகவான் மீது தாரை என்று சொல்லக்கூடிய பெண் ஆசை கொண்டு அந்த மோகத்தின் காரணத்திற்கு தவறு என்று எடுத்து சொல்ல முடியாத அளவிற்கு சந்திரன் அந்த தாரகை என்பதோடு சந்தோஷமாக இருந்த காரணத்தினால் சந்திரன் என்ன பாடுபட்டார் என்பது சாஸ்திரமாகும், வரலாறாகும். அப்ப இது என்ன ஆகுனா, மோகம் என்பது ஆசைப்படுதல். எதை பார்த்தால் என்ன பண்றோம், நம்ம ஆசைப்படக்கூடியது. நிறைய பேருக்கு இந்த ஆசை அடைய வேண்டும், அடைய வேண்டும். அந்த ஆசை என்பது அவனை அழிவினுடைய பாதைக்கு இட்டு செல்லக்கூடிய விஷயமாகும். இந்த மோகத்தின் காரணமாக இவர் மட்டும் கிடையாது, இலக்கியங்களே நிறைய பார்த்திருக்கின்றேன், படித்திருக்கின்றோம். நலன் எவ்வாறு தன்னுடைய நாட்டை இழந்தான் மோகத்தின் காரணமாக. இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனை தொழில் அதிபர்கள், சீரும் செழுப்பம் செல்வாக்கோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள், தன்னுடைய மனைவியை மறந்து, குழந்தையை மறந்து, உற்றார் உறவினர்களா மறந்து இந்த மோகம் என்ற ஆசையில் சிக்கிக்கொண்டு சின்னாபின்னமாக ஆகி கடைசியில் என்ன பண்ணுகிறார்கள், எல்லா தொழிலும் இழந்து நடுரோட்டில் வந்து நிற்கின்ற சமயத்தில் அவரோடு கூட பயணம் செய்யக்கூடியது கட்டிய மனைவியும் அவருக்கு கூட பிறந்த குழந்தைகளும் தான் இருப்பார்களே தவிர இடையில் வரக்கூடியவர்கள் எல்லோத்தையும் என்ன பண்ணுவார்கள், பிடுங்கி கொண்டு போய்விடுவார்கள். இதற்கு நிறைய வகையான உதாரணங்கள் நம் இலக்கியங்களிலே நிறைய வகையான செயல்பாடுகளை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த மோகத்தின் காரணமாக அடுத்ததாக பார்க்கக்கூடிய விஷயம் இந்த லோபம் என்பதாகும். லோபம் என்றால் என்ன அப்படின்னாக்க பேராசை. ஆசையிலே ஆசை, பேராசை சொல்லுவார்கள். ஆசைப்பட வேண்டும், ஆனால் பேராசைப்படாதே. ஆசைப்படுபவன் ஆசை ஒருத்தன் படாமல் இருந்தால் அவன் செற்று போன பிணத்துக்கு சமம் என்று என்னுடைய குருநாதர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயமாகும். அப்ப ஒருத்தன் ஆசைப்பட வேண்டும், அந்த ஆசை வந்து என்ன பண்ணக்கூடாது, பேராசையாக மாறிடக்கூடாது. பேராசை என்பது அடுத்தனுடைய சொத்தையோ அடுத்தனுடைய சுதந்திரத்தையோ அடுத்தனுடைய செயல்பாடுகளையோ அழித்து அதன் மீது நாம் சவாரி செய்யக்கூடியதான் பேராசையாகும். இதற்கு மகாபாரதமே ஒரு உதாரணமாகும். மகாபாரதத்திலே தருமன் மிக நல்லவன், அவனை போல் உத்தமனாக உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட தருமன் என்ன பண்ணான் அப்படின்னாக்க, பேராசையின் காரணமாக அஸ்னபுரத்து அரியணையை அடைய வேண்டும் என்ற காரணத்தின் காரணமாக தன்னுடைய சகோதரருடைய 4 மனைவிகளையுமே சூதாட்டத்தில் வைத்து எல்லாத்தையும் இழந்தான். அப்ப அவனை அழிக்கக்கூடியது என்ன அப்படின்னாக்க அந்த பேராசை ஆகும். ஒன்றுமில்லாம மனிதனை ஆக்கிவிடும் பேராசை. நிறைய பேர் பேராசைப்பட்டு பட்டு தான் இன்றைக்கு எல்லாத்தையும் இழந்து கொண்டு இருக்கிறார்கள். நம்முடைய தகுதியில் நமக்கு தகுதி எதை நமக்கு தேவைப்படுகிறதோ அதற்கு தகுந்தாற்போல் ஆசைப்பட வேண்டும். சிம்பிளாக சொன்ன போல நம்முடைய கைக்கு விரலுக்கேற்ற மோதிரத்தை போட்டால்தான் அது கலண்டும் விழாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்காது, சரியான ஒரு முறையில் ஃபிட்டிங்காக இருக்கும். அப்ப வாழ்க்கையில் ஆசைப்படாமலும் இருந்தால் லூசான மோதிரத்தை போட்டால் கலண்டு போயிரும். அதே போல பேராசையோடு வாழக்கூடியவன் மிக இறுக்கமான கடினமான ஒரு மோதிரத்தை போட்டு, கைக்குள் நுழையாத மோதிரத்தை போட்டு என்ன பண்ணுவோம், அவனுடைய வாழ்க்கை என்பது சின்னாபனமாகிரும். தான் பேராசை என்பதாகும். அதுக்கப்புறம் சொல்லக்கூடியது மதம். மதம் என்பது என்னன்னாக்க கர்வம் கொள்ளக்கூடியவர்கள். நான் தான், என் சொல்லை தான் எல்லோரும் கேட்க வேண்டும், எனக்கு பின்னால் தான் எல்லோரும் இருக்க வேண்டும். இன்னும் நிறைய வகையான விஷயத்தை நாம் பார்க்கின்றோம். ஒரு தொழிற்சாலத்திலே வந்து ஒரு 50 பேர் வேலை செய்கிறார்கள் என்றால் அதற்கு முக்கியமான ஒரு மேலாளர் இருப்பார். ஆனால் அந்த மேலாளருக்கு ஒன்றுமே தெரியாத ஒரு இடையில் வந்து சேர்ந்த ஒரு சிறிய வயது உடைய ஒரு ஆலோசனை சொல்வார். அவருடைய கருத்து நல்ல கருத்தாகும். அந்த தொழில் நிறுவனத்தை முன்னோக்கி செல்வதற்கு தேவையான வழிமுறைகளை அவர் சொல்லுவார்கள். ஆனால் அந்த மேலாளர் என்ன பண்ணுவார்னா, தான் சொல்றதான் முடிவு, நீங்கள் யாரும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த தொழில் ஸ்தானத்தை என்ன பண்ணுவார், ஒன்றும் இல்லாமல் ஆக்கி கொடு அழிச்சு விடுவார். இது நிறைய வகையான கர்வமாகும். இது குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயமா கர்வம். சிலரங்களிலே சில பெண்கள் கர்வம் கொள்ளக்கூடிய விஷயம். நான் இப்படிதான் இப்படிதான் இருப்பேன், என் தாயின் வீட்டில் இப்படி வாழ்ந்தேன், நீங்கள் இப்படிதான் வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். ஆசைப்படலாம், ஆனால் இடத்துக்கு தகுந்தாறு போல் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். கர்வம் கொள்ளக்கூடியவர்கள் கணவன்மார்களும் ஆண்களும் அதே போலதான். சில வீட்டில் இந்த கணவன் மனைவிக்குள் சாதாரண ஒரு பிரச்சனை வந்து மாத கணக்கில், வார கணக்கில், வருட கணக்கில் பேசிக்கொள்ள மாட்டார்கள். நான் முன்னால பேசுவதா, நீ முன்னால பேசுவதா? துரியோதனன் தன்னுடைய வாழ்க்கையில் தான் தான் எனக்கூடிய கர்வத்தின் காரணமாக கடைசி என்ன ஆனா துரியோதன வாழ்க்கை எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா இன்னைக்கு யாருக்கும் எதுவும் தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நிறைய வகையான தொழில்நுட்பத்தின் காரணமாக எல்லோரு கையிலும் என்ன பண்ணியிருக்கிறோம், செல்போன் வைத்திருக்கின்றோம். எதை தட்டினாலும் அனைத்து உடனடியாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் சொல்லக்கூடியது பார்க்கிற கடைசியாக சொல்லக்கூடியது மாச்சரியம். இந்த மாச்சரியம் என்பது என்ன அப்படின்னாக்க, பொறாமை கொள்ளக்கூடிய விஷயம். பொறாமை சொல்வார்கள், பெரிய ஒரு ஆமையிலே ஆமை, பெரிய ஆமை பொறாமை என்பார்கள். இன்னைக்கு நிறைய விஷயம் அதான் நடந்துகிட்டு இருக்குது. ஒருத்தன் அவன் வீட்டும் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கிறான், வாழ்றான், உழைக்கிறான், கஷ்டப்படுகின்றான், வாழ்க்கையில் நல்லா இருக்கிறான்னா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பொறுக்காது, பொறாமப்படுவான். இவனை அழிப்பதற்கு தேவையான வழிமுறைகளை செய்வான். உறவு முறைகள் அதே மாதிரி, தம்பி வளர்ந்து விட்டானா இவன் எப்படி வளர்ந்தான், அண்ணன் வளர்ந்து விட்டானா எப்படி வளர்ந்தான், இவர்கள் காசு எங்கேருந்து வந்தது, பணம் எங்கேருந்து வந்தது, தொழிற்சானத்திலே ஒருத்தன் தொழிலே கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து விட்டானா என்று அந்த பொறாமையின் காரணமாக என்ன பண்ணுவார்கள், வாழ்க்கையிலே பொறாமை பட்டு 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 அவன்தான் அப்படியே இருப்பானே தவிர, ஆனால் யார் மீது அவர்கள் அந்த பொறாமை எண்ணத்தை திணிக்கிறார்களோ அவர் வாழ்க்கையில் நல்லா இருப்பார்கள். அது சொல்றார், தீதும் நன்றும் பிறதரவாரா. நமக்கு இன்பமும் துன்பமும் அல்லது உயர்வும் தாழ்வும் ஏற்றமும் இரக்கமும் நமக்கு நாமே செய்து கொள்ளக்கூடிய விஷயங்களாகும். இதான் சாஸ்திரத்தில் அழகாக சொல்வார்கள். ஒருவரை பார்த்து நீ மகராசியாக எல்லா செல்வம் பெற்று சிறப்போடு வாழ் என்று அவனை வாழ்த்துகின்ற சமயத்தில் 30 முக்கோடி தேவர்களும் நமக்கும் அப்படியே சொல்வார்களாம், உமக்கும் அப்படி ஆகட்டும் என்று. இது சாஸ்திரமாகும். அடுத்தவர்கள் அழிந்து போகணும் நாம் நினைக்கின்ற எண்ணத்தில் அந்த இறைவனாக இருக்கக்கூடிய தேவர்கள் 30 முக்கோடி தேவர்கள் உமக்கும் அப்படி ஆகட்டும் என்பார்களாம். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வாயார அடுத்தவர்களை வாழ்த்துகின்ற சமயத்தில் நாம் என்ன பண்ணுகின்றோம், மறைமுகமாக வாழ்ந்து கொண்டே வாருவோம். இது சத்தியமான உண்மையாகும். யாரோ ஒருவர் ஏதோ ஒரு மூலையில் நமக்கு என்ன பண்ணுவார்கள், உதவிகரம் நீட்டுக் கொண்டிருப்பார்கள். தடுமாறும் போது நமக்கு என்ன பண்ண தடிகோலாக நிற்பார்கள், ஊன்றுகோலாக இருப்பார்கள். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், ஆன்மீக உள்ளங்கள், நம்முடைய யூடியூப் சேனல் வழியாக நம்முடைய சதாசிவநாதர் ஆலயத்திலிருந்து அடியேன் பல தகவல்களை மக்களுக்கு எடுத்து கூறிக்கொண்டிருக்கின்றேன். இதற்கு என் அன்பு சகோதர சகோதரிகள், ஆன்மீக உள்ளங்கள், நிறைய வகையான பக்தர்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு மீண்டும் எம்பெருமானீசன், அந்த அகிலத்தை கட்டிகாக்கின்ற அருணாச்சல ஈஸ்வரன் உங்கள் வீடுகளிலும் உங்கள் இல்லத்திலும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் எந்த குறையும் இல்லாமல் தீர்க்க தரிசனமாக வாழ்வதற்கு பரம்பொருளை பராசக்தியையும் பரமசிவனையும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.